Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 100 கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். கால் மூடி போல் தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கிங்க. தேங்காய் கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. சட்னிக்கு எப்பவுமே கொஞ்சம் முத்தன தேங்காவாக சேர்த்திங்கன்னா சட்னி பார்த்தீங்கன்னா சக்க சக்கையாக இருக்கும். இதில் 2 பூண்டு பற்கள், காரத்துக்கு 4 வரமிளகாய், குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கெட்டியாக வச்சு சாப்பிட்லாம், தண்ணியாக வச்சு சாப்பிடலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். கெட்டியாக வச்சு துவையல் மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம், தண்ணி சாதத்துக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது டிஃபன் ஐட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணுறேங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க வேர்க்கடலை சட்னி. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை எல்லாத்துக்கும் இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி தோசை வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியான இந்த வேர்க்கடலை சட்னி நீங்கள் இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.